ஆம்பூர் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ விஜய் விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பைபாஸ் சாலையில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ விஜய் விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் இன்று ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக பூர்வாங்க கணபதி ஹோமம், உண்மையாக வாசனம், கோபூஜை, தனபூஜை, கலச பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி கரிகோல் நிகழ்ச்சியும் பல்வேறு மேலதாளங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. விமான கோபுர கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம், மூலவருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. வேலூர் நாராயணி ஸ்ரீ சக்தி அம்மாவின் சீர்வரிசை பிரசாதம் கோவிலில் வழங்கப்பட்டது. இக்கும்பாபிஷேக விழாவுக்கு கலந்து கொண்ட சுவாமிகள் பாலமுருகன் அடிமை, சச்சிதானந்த் பாரதி முரளிதர, ஸ்ரீ துர்கையம்மன் மோகினிநாதன், முத்துக்குமார லக்ஷ்மணன், ஸ்ரீ வராகிதாசர், மாதங்கி முருகன், ஸ்ரீ ஜி லோகநாதன், ஸ்ரீ அப்பு காளிமந்தன் ஆகிய அனைவரும் உடனிருந்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆம்பூர் எம்எல்ஏ ஆசை வில்வநாதன், தொழிலதிபர் மனோகரன், தொழிலதிபர் பாபு குவார்ஸ், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் சாய் வெங்கடேசன், இன்ஜினியர் விநாயகம் சேகர் ரெட்டியார் அனைவரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மதிய மகா அன்னதானம் நடைபெற்றது. இரவு பக்தி இன்னிசை கச்சேரி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கண்டுகளித்தனர். மேலும் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் சென்னை, வேலூர், திருப்பத்தூர், ஆம்பூர், வாணியம்பாடி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கோவில் கும்பாபிஷேக ஏற்பாட்டால் ஸ்ரீ விஜய் விநாயகர் ஆலய திருப்பணி கமிட்டி உறுப்பினர்கள் விஜயகுமார், ராமஸ்ரீனிவாசன், சண்முகம், லோகநாதன், சிவா, சிவகுமார், அண்ணாதுரை, சரத்குமார், கமலநாதன், சந்திரன், பூபதி, பிரேம்குமார், சரவணன், பாலாஜி, செந்தில் முருகன், விஜய், கோகுல், கணேஷ்குமார், ஹரீஷ்குமார், நரேஷ், அருணாச்சலம், ஆனந்தன், அருண், தயாளன், சுந்தர் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி. ரமேஷ்.
ஆலய கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இந்த விழாவிற்கு கலந்து கொண்ட பொதுமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் அனைவரையும் வருக வருக என.
வழிவிட்டு இடைஞ்சல் இல்லாமல் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தைகளை பார்த்துக் கொள்ளவும். பக்த அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு தங்களுடைய ஆவல் சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளர். அதே சமயம் மதியம் 12 மணி அளவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மகா அன்னதானம் நடைபெற உள்ளது. மாலை 6 மணி அளவில் அருளை பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கும்பாபிஷேகத்துக்கு அருளாசி வழங்கிய பெருமக்களை கையில் பார்க்கவும். விஜயனுடைய ஆலயத்தினுடைய அஷ்டபத மகா கும்பாபிஷேகத்தினுடைய அருளை பெற்றுக் கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளும் தாய்மார்களுக்கும் பெருமக்கள்.